வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ஆழமான ஆய்வுக்குள்ள போக போறோம்.
வணக்கம்.
நீங்க என் கூட பகிர்ந்துகிட்ட சில குறிப்புகளை வச்சு ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்தை பார்க்க போறோம். அதாவது சாலமோனோட தேவாலயத்துல இருந்த அந்த பிரம்மாண்டமான வெண்கலக்கடல்.
ம்.
நம்மள பலர் அதை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆசாரியர்கள் அவங்கள சுத்தப்படுத்திக்கிற ஒரு பெரிய தொட்டி, அவ்வளவுதான். ஆனா இந்த ஆய்வு சொல்லுது அது அவ்வளோ எளிமையான பொருள் இல்லைன்னு.
ஆமா, அதுக்குள்ள பல அடுக்குகள் இருக்கு.
ஆமா, இது ஒரு பிரபஞ்ச வரைபடத்தோட திறவுகோல், ஒரு ஆன்மீக தடை, அப்புறம் கடைசி நியாய தீர்ப்போட ஒரு அரங்குனே சொல்லுது. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஒவ்வொன்றா பிரிச்சு பார்க்கலாம்.
கண்டிப்பா. இது பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண பொருள் மாதிரி தெரிஞ்சாலும் அதோட குறியீட்டு அர்த்தம் ரொம்ப ஆழமானது. இந்த ஆய்வு வந்து தேவாலயத்தோட அமைப்பு அப்படியே எடுத்து பிரபஞ்சத்தோட கட்டமைப்போட பொருத்தி பாக்குது.
ஓ, அப்படியா?
ஆமா, நாம வாழற உலகம், வானம், பாதாளம் இது எல்லாத்தையும் ஒரு பெரிய தேவாலயத்தோட வெவ்வேறு பகுதிகளா இது காட்டுது. அந்த பெரிய சித்திரத்துல இந்த கண்ணாடி கடல் ஒரு முக்கியமான சந்திப்பு புள்ளி, ஒரு எல்லை மாதிரி.
சரி, அப்போ அந்த பிரபஞ்ச வரைபடத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த ஆய்வு பிரபஞ்சத்தை ஒரு நாலு அடுக்கு கட்டடம் போலவும் தேவாலயத்தை அதோட ப்ளூ பிரிண்டாவும் காட்டுற மாதிரி எனக்கு தோணுச்சு.
ஆமா, நல்ல ஒப்பீடு.
நாம் அந்த கட்டிடத்தோட மேல் தளம், அதாவது அந்த பென்ட் ஹவுஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? அங்க என்ன இருக்கு?
சரி, அந்த கட்டிடத்தோட உச்சி வந்து இந்த ஆய்வின்படி வானதூதர்களின் வானம். அது தேவனுடைய சிம்மாசனம் இருக்கிற இடம்.
ஓகே.
தேவாலயத்துல இது ரொம்ப ரொம்ப பரிசுத்தமான இடமான மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு சமமா வைக்கப்படுது. அங்க பிரதான ஆசாரியர் மட்டும்தான், அதுவும் வருஷத்துக்கு ஒரு முறை தான் போக முடியும். அந்த அளவுக்கு அது தெய்வீகத்தோட உச்சம்.
சரி, தெய்வீகத்தோட உச்சம் மேல் மாடியில இருக்கு. அதுக்கு நேரா கீழ இருக்கிற தளத்துல என்ன இருக்கு?
அதுக்கு கீழே இருக்கிறது மிக உயரமான மேகங்கள். இத வந்து தேவாலயத்துல மகா பரிசுத்த ஸ்தலத்தை மத்தவங்க கண்ணிலிருந்து மறைக்கிற அந்த திரைச்சீலைக்கு ஒப்பிடுறாங்க.
ஆ, ஒரு மறைப்பு மாதிரி.
ஆமா, இப்படி அந்த திரைச்சீலை தெய்வீக பிரசன்னத்தை நேரடியா பார்க்க முடியாம மறைச்சதோ, அதே மாதிரி இந்த மேகங்களும் ஒரு தடையா, ஒரு மறைப்பா செயல்படுதுன்னு இந்த குறிப்பு சொல்லுது.
சரி, இப்ப நாம இருக்கிற தரைத்தளத்துக்கு, அதாவது கட்டிடத்தோட மையப்புள்ளிக்கு வருவோம். அதுதான் இந்த கண்ணாடி கடல் இல்லையா?
சரியா சொன்னீங்க. இதுதான் மையப்புள்ளி. ஆதியாகமத்துல ஆகாய விரிவுக்கு மேலே உள்ள ஜலம்னும் தேவாலயத்துல ஆசாரியர்கள் பயன்படுத்தின அந்த வெண்கல கழுவும் தொட்டியும் ஒண்ணுதான்னு இந்த ஆய்வு வாதிடுது.
அப்போ இதுதான் தெய்வீகமான மேல் தளங்களுக்கும் மத்த கீழ்த்தளங்களுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு தெளிவான எல்லைக்கோடு.
ஆமா, அதுதான்.
ஒரு நிமிஷம், நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேனான்னு பாக்குறேன். அப்போ பழைய தேவாலயத்துல இருந்த அந்த நிஜமான வெண்கலக் கடல் அப்புறம் ஆசாரியர்களான கழுவும் தொட்டிங்கிற அந்த அடிப்படை ஆசையும், இந்த மூணுமே இந்த ஆய்வின்படி ஒரே பல அடுக்கு கருத்து தான் குறிக்குது, சரிதானே?
முற்றிலும் சரி. வெவ்வேறு காலங்கள்ல வெவ்வேறு புத்தகங்கள்ல சொல்லப்பட்டாலும் அதோட ஆன்மீக அர்த்தம் ஒண்ணுதான். அது ஒரு பிரிவினை, ஒரு எல்லை, ஒரு சுத்திகரிப்பு மையம்.
அப்போ இந்த கட்டடத்தோட அடித்தளம், அதாவது பேஸ்மெண்ட்ல என்ன இருக்கு?
அடித்தளம் வந்து பாதாளம் அல்லது இருள்னு குறிப்பிடப்படுது. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இத தேவாலயத்தோட வெளிப்புற முற்றத்தோடும் அங்க இருந்த பலிபீடத்தோடும் இந்த ஆய்வு ஒப்பிடுது.
ஒரு நிமிஷம், இது எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. பலிபீடம்ங்கிறது மக்கள் தேவனிடம் நெருங்கி வர்றதுக்காக, பாவ நிவர்த்திக்காக பலி செலுத்துற இடம். அது எப்படி பாதாளத்தோட ஒப்பிட முடியும்? இது ஒரு முரண்பாடா தெரியுதே.
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. அதுக்கான காரணம் என்னன்னு இந்த ஆய்வு விளக்குதா?
அங்க விளக்கம் இப்படி போகுது. பலிபீடத்துல மிருகங்களோட இரத்தம் சிந்தப்படுது, அங்க மரணம் நடக்குது. அது வந்து பாவத்தோட சம்பளமான மரணத்தை சந்திக்கிற இடம். ஓ, சரி சரி.
பாதாளமும் மரணத்தோட இருப்பிடம். ஆக பாவம் மற்றும் மரணத்தோட யதார்த்தம் சந்திக்கிற இடமா பலிபீடம் பார்க்கப்படுது. மக்கள் அங்கிருந்து தான் சுத்திகரிப்பு பெற்று உள்ளே போறாங்க. அதனால அது ஒரு தொடக்கப்புள்ளி. தேவ பிரசன்னத்திலிருந்து ரொம்ப தூரத்துல பாதாளத்தோட விளிம்புல நிக்கிற மாதிரி ஒரு குறியீடு அது.
அப்போ பூமி, கடல், நாம வாழ்ற இந்த உலகமெல்லாம் இந்த கட்டிட அமைப்புல எங்க வருது?
அதையும் இது விளக்குது. பூமி வந்து ஏதேன் தோட்டம் அல்லது சபை மாதிரி ஒரு நல்ல நிலமாகவும் பார்க்கப்படுது. அதே சமயம் மிருகங்கள் தோன்றி ஆதிக்கம் செலுத்துற இடமாகவும் பார்க்கப்படுது.
அதாவது ரெண்டு விதமாவும் இருக்கு.
ஆமா, பூமியில தெய்வீகமும் இருக்கு, மிருக குணமும் இருக்கு. அதே போல ஆதியாகமத்துல சொல்லப்பட்ட ஆகாய விரிவுக்கு கீழே உள்ள ஜலம்ங்கிறது நம்ம பாக்குற இந்த கடலையும் பொதுவா நிலையற்ற இந்த உலகத்தையும் குறிக்குதுன்னு சொல்லப்படுது.
இந்த முழு பிரபஞ்ச வரைபடமும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா உங்க குறிப்புகள்ல என்னை ரொம்ப பாதிச்ச ஒரு சின்னஞ்சிறு விவரம், இந்த கண்ணாடி கடல் எதனால செய்யப்பட்டதுங்கிறது தான். அது சாதாரண வெண்கலம் இல்லையே.
இல்ல, யாத்ராகமம் முப்பத்தெட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை இந்த ஆய்வு சுட்டி காட்டுது. ஆசிரிப்பு கூடார வாசல்ல சேவை செஞ்ச பெண்களோட வெண்கல கண்ணாடிகளால, அதாவது மிரர்ஸால அது செய்யப்பட்டது.
ஒரு நிமிஷம், இதை நான் சரியா உள்வாங்கிக்கணும். இந்த பிரபஞ்சத்தையே ரெண்டா பிரிக்கிற ஒரு பெரிய தடை, தேவனுடைய பரிசுத்த இடத்துக்குள்ள நுழைய வைக்கிற ஒரு நுழைவாயில், அது பெண்களோட முகம் பார்க்கிற கண்ணாடிகளால செய்யப்பட்டதா? இது கவிதை மாதிரி இல்லையா?
ம்
அதாவது தேவனை அணுகிறதுக்கு முன்னாடி முதல்ல உன்னையே நீ பார்க்கணும், இது போல. இதுதான் இதோட மையக்கருத்தா?
மிக சரியா புடிச்சிங்க. இதை விட ஒரு சக்தி வாய்ந்த குறியீட்ட சொல்ல முடியாது. கண்ணாடி ஒருத்தரோட பிம்பத்தை காட்டுது, முகத்துல இருக்கிற அழுக்க காட்டுது, அத சரி செய்ய தோண்டுது.
ஆமா.
பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி ஆசாரியர்கள் அந்த தொட்டியோட தண்ணியில அவங்கள கழுவும் போது பளபளப்பான அந்த வெண்கலத்துல அவங்க உருவத்தை பார்த்திருப்பாங்க. இது வெறும் உடல் சுத்திகரிப்பு இல்ல, இது ஒரு சுய பரிசோதனை.
சரி.
உன் குறைகளை ஒப்புக்கொண்டு உன்னை தூய்மைப்படுத்திக்கிறது. ஆக இந்த கடல் ஒரு எல்லை மட்டும் இல்ல, அது சுய விழிப்புணர்வு மற்றும் சுத்திகரிப்பின் அடிப்படையில செயல்படுற ஒரு வடிகட்டி, ஒரு ஆக்டிவ் ஃபில்டர். பட்ட சுத்திகரிப்புங்கிற நிலையில அது ஒரு பிரபஞ்ச தடையா மாறுது. தூய்மையற்ற எதுவும் அதை கடந்து தெய்வீக இடத்துக்குள்ள நுழைய முடியாது.
சரி, கண்ணாடிகளுக்கும் சுய பரிசோதனைக்கும் உள்ள தொடர்பு எனக்கு புரியுது. ஆனா ஒரு கழுவும் தொட்டியிலிருந்து வெளிப்படுத்தல் புத்தகத்துல வர நெருப்பு கலந்த நியாய தீர்ப்பு கடலுங்கிற இடத்துக்கு இந்த கருத்து எப்படி தாவுது? இது ஒரு பெரிய பாய்ச்சல் மாதிரி தெரியுதே.
உண்மைதான். இங்கதான் இந்த விளக்கம் வெளிப்படுத்தல் புத்தகத்துக்குள்ள நுழையுது. அங்க யோவான் நெருப்பு கலந்த கண்ணாடி கடல் ஒன்ன பாக்குறாரு. இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, அந்த நெருப்பு வந்து பாதாளத்தோட தற்போதைய நிலையையும் வரப்போற நியாய தீர்ப்பையும் குறிக்குது.
ஓ,
சுத்திகரிப்புக்கு மட்டும் பயன்பட்ட அந்த நீர்நிலை இப்போ நியாய தீர்ப்போட நெருப்பால நிரப்பப்பட்டிருக்கு. அது சுத்திகரிக்கிற நெருப்பாவும் இருக்கு, தண்டிக்கிற நெருப்பாவும் இருக்கு.
இது ஒரு நவீன ஒப்புமையோடு சொல்லணும்னா, இந்த கண்ணாடி கடல் ஒரு தெய்வீக ஃபயர்வால் மாதிரி.
ஆ,
அது தேவ பிரசன்னம்ங்கிற புனிதமான சர்வரை பாவங்கிற மால்வேர்ல இருந்து பாதுகாக்குது. கடைசியா மத்த எல்லாத்தையும் நியாய தீர்ப்புங்கிற நெருப்பு ஸ்கேன் பண்ணுது. இது ஒரு சரியான நவீன ஒப்பீடா இருக்குமா?
இது ஒரு மிக அருமையான ஒப்பீடு. அது நிலைமையை எளிதா புரிய வைக்குது.
ஆனா அதே புத்தகத்துல மிருகத்தையும் அதோட சுரூபத்தையும் ஜெயித்தவங்க இந்த கண்ணாடி கடலோட அருகில் நின்னு தேவனை துதிக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அவங்க நியாய தீர்ப்போட இடத்துல அந்த ஃபயர்வால்குள்ள எப்படி நிக்க முடியும்?
அங்கதான் ஒரு முக்கியமான நுணுக்கம் இருக்கு. நீங்க அந்த வசனத்தை கவனிச்சீங்கன்னா, அவங்க கடலுக்கு உள்ள இல்ல, மாறா அதன் மேலே அல்லது அதன் அருகே நிக்கறாங்க.
ஓ, சரி சரி.
இந்த ஆய்வு இதை எத்தை விளக்குதுன்னா, அவங்க முதல் உயிர்த்தெழுதல்ல பாதாளத்திலிருந்து மேல உயர்த்தப்பட்டவங்க. அதாவது அவங்க நியாய தீர்ப்புக்கு உட்படல, அதிலிருந்து பாதுகாக்கப்பட்டு அதுக்கு மேல ஒரு பாதுகாப்பான தளத்துல நிக்கறாங்க.
ஓ, அப்போ அவங்க அந்த நியாய தீர்ப்பை கடந்து அதுக்கு மேல நிக்கிறவங்களா இருக்காங்க. அவங்க அந்த நெருப்பை தவிர்க்கல, மாறாக அதுக்கு மேலே உயர்த்தப்பட்டிருக்காங்க. இந்த சித்திரம் நான் அந்த பகுதியை வாசிச்ச முறையே மாத்திடுச்சு.
ஆமா, அவங்களுக்கு பிறகு கீழே இருக்கிற பாதாளத்தோட மேலதான் தேவனுடைய கோபமாகிய ஏழு வாதைகள் ஊற்றப்படும் அந்த வசனங்கள் தொடருது.
ம்.
ஆக இந்த கண்ணாடி கடல் ஒரே நேரத்துல ரெண்டு வேலைகளை செய்யுது. விசுவாசிகளை பிரிச்சு பாதுகாத்து மேல ஒரு மேடையா நிறுத்துது. அதே சமயம் கீழே இருக்கிறவங்கள நியாயம் தீர்க்கிற இடமாவும் இருக்கு. இது ரட்சிப்புக்கும் நியாய தீர்ப்புக்கும் இடையிலான ஒரு எல்லைக்கோடு.
அப்படியானால் நாம இவ்ளோ நேரம் பேசினதோட ஒட்டுமொத்த சாராம்சம் இதுதான்.
தேவாலயத்தில் இருந்த ஒரு சாதாரண கழுவும் தொட்டி வெறும் பயன்பாட்டு பொருள் இல்ல.
இல்லவே இல்ல.
அது சுய பரிசோதனை, தூய்மைப்படுத்துதல், நியாயத்தீர்ப்பு மற்றும் மீட்புன்னு பல அடுக்குகளை கொண்ட ஒரு பிரபஞ்ச சின்னம். படைக்கப்பட்ட முழு உலகமுமே ஒரு பெரிய தேவாலயத்தோட அமைப்பு போல இந்த ஆய்வுல சித்தரிக்கப்பட்டிருக்கு.
இத நாம இன்னும் பெரிய சித்திரத்தோட இணைச்சு பார்த்தா, பழைய ஏற்பாட்டுல உள்ள பொருட்களும் கட்டிடங்களும் நிகழ்வுகளும் வெறும் சரித்திர உண்மைகள் மட்டும் இல்ல. அவை புதிய ஏற்பாட்டுல வெளிப்படுத்தப்படுற ஆவிக்குரிய உண்மைகளுக்கு நிழல்களா முன்னடையாளங்களா இருக்குங்கிற இறையியல் பார்வை இதுல ஆழமா வெளிப்படுது.
அதாவது இது வெறும் வார்த்தைகளை வாசிக்கிறது இல்ல, குறியீடுகளை வாசிக்கிறது.
சரியா சொன்னீங்க.
இந்த ஆய்வு நீங்க சிந்திக்க ஒரு இறுதி எண்ணத்தை விட்டு செல்லுது. ஒரு பரிசுத்த இடத்துக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி சுய பரிசோதனைக்காகவும் தங்களை தூய்மைப்படுத்திக்கவும் கண்ணாடிகள் பயன்படுத்தப்பட்டுச்சுன்னு இந்த ஆய்வு சொல்லுது. உங்க வாழ்க்கையில முக்கியமான ஆன்மீக அல்லது தனிப்பட்ட பயணங்களை தொடங்குறதுக்கு முன்னாடி சுய பரிசோதனைக்கு நீங்க பயன்படுத்துற நவீன கண்ணாடிகள் எவைன்னு நீங்க எப்போதாவது யோசிச்சது உண்டா?